சிறப்பாக திருவிளையாடல் புராணத்திலே வரக்கூடிய வலை வீசி மீன் பிடித்த படலம் இங்கே காட்சி தரக்கூடிய அருமையான திருத்தலமாக இங்கு இருக்கிறது. இந்த திருப்பணிகளை எல்லாம் பாண்டிய மன்னர்களுக்கு பின்னாலே சேதுபதி மன்னர்கள் மிகச் சிறப்பாக செய்து இன்றைக்கும் கூட ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அருமையான கோயிலாக இந்த திருக்கோயில் இருக்கிறது. இது ஆதி காலத்திலே சிவபுரம் என்றும் தட்சிண கைலாயம் என்றும் சதுர்வேதி மங்கலம் என்றும் இலந்திகை பள்ளி என்றும் பத்ரிகா கஷேத்திரம் என்றும் பிரம்மபுரம் என்றும் வியாக்கிரபுரம் என்றும் மங்களபுரி என்றும் பதரி சயன சத்திரம் என்றும் ஆதி சிதம்பரம் என்றும் பல்வேறு பெயர்களிலே நம்முடைய உத்தரகோசமங்கை திருத்தலம் அமைக்கப்பெற்று அழைக்கப்பட்ட மிக அருமையான செய்திகளை நாம் இந்த தருணத்திலே காண்கின்றோம். இந்த திருத்தலத்தினுடைய மிகச் சிறப்பு பல்வேறு வகைகளிலே எம்பெருமானுடைய பேரருளை நாம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திருத்தலம்தான் மங்களநாதர் மங்களநாயகி இருவரையும் வழிபடுவதற்கு முன்னாலே அங்கே இருக்கக்கூடிய பானலிங்கத்தை நாம் வழிபாடு செய்தால் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் என்று அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு செய்திகள் நமக்கு அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த தலத்திலே வழிபாடு செய்பவர்களுக்கெல்லாம் இம்மை மட்டுமல்லாமல் மறுமையிலும் கூட மிகச்சிறந்த பேற்றை அளிக்கக்கூடிய திருத்தலமாக இந்த திருத்தலம் இருக்கிறது. இந்த திருத்தலத்திலே முகூர்த்த நாட்களிலே ஏராளமான திருமணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் இன்றைக்குமாக கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த திருத்தலத்திலேதான் மிகச் சிறப்பாக காட்சி கொடுத்த நாயகர் பிரளயாங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பெயர்களையுமாக மங்களநாத பெருமான் பெற்றிருக்கின்றார். பிறவியாக காட்சி தரக்கூடிய மங்களேஸ்வரிக்கு மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தர நாயகி என்று அருமையான திருப்பெயர்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றது என்பதை நாம் காண்கின்றோம். வேத வியாசர், காகபுஜண்டர், மிருகண்ட முனிவர், பாணாசுரன், மயன், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்டு ஈசனுடைய பேரருளை பெற்றிருக்கிறார்கள். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய பஞ்சலோக நடராஜர் மிகவும் வித்தியாசமான காட்சி தரக்கூடிய நடராஜ பெருமானாக இருக்கின்றார். இவரது வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமாகவும் இடதுபுறம் பெண்கள் ஆடும் தாண்டவமாகவும் மிக அழகான கலைப்படைப்பாக இங்கே காட்சி தருகின்றது. கோபுரத்தினுடைய கோவில் வாசலிலே விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் இங்கே இடம் மாறி இருக்கக்கூடிய ஒரு செய்தியும் கூட புதுமையான செய்தியாக போற்றப்படுகிறது. இங்கே முருகப்பெருமானுக்கு மயில் வாகனத்திற்கு பதிலாக யானை வாகனம் இங்கே காட்சி தரக்கூடிய மிகச் சிறப்பாக இங்கே இருக்கிறது. இந்திரன் தனது ஐராவதத்தை இத்தலத்திலேதான் முருகப்பெருமானுக்கு அளித்திருக்கின்றான் என்று இத்தலத்தினுடைய வரலாறு சொல்லக்கூடிய ஆதி சிதம்பர மகாத்மியம் நமக்கு அந்த செய்தியை தெரிவிக்கின்றது.
இத்தகைய மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்திலே கல்வெட்டிலே இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் என்று சொல்லக்கூடிய மன்னனுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. மாணிக்கவாசகருக்கு உருவ கோலத்திலே காட்சி தந்த மிகச் சிறப்பான தலமாக இந்த தலம் திகழ்கின்றது. இந்த திருத்தலத்திலேதான் எம்பெருமான் சிவபெருமானை அம்பிகை பூஜித்த ஒரு திருத்தலமும் இதுவாக இருக்கிறது. காரணம், எம்பெருமான் பேரருளாலே ஒரு காலத்திலே பரதவருடைய மகளாக பிறந்து இங்கே சாப விமோசனம் பெற்று அம்பாளை மணந்து கொண்டு இந்த தலத்திலேயே அம்பாளுக்கு வேதத்தை உபதேசித்த தலமாக இந்த தலம் திகழ்ந்து இருக்கிறது. இங்கே இருந்துதான் பிறகு மதுரைக்கு எம்பெருமான் பிராட்டியுமாக மீனாட்சி சுந்தரேஸ்வரராக வந்தார்கள் என்று மதுரை புராணத்திலே இந்த திருத்தலமானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய திருத்தலமானது எல்லோரும் இங்கே மிக சிறப்பாக வழிபடக்கூடிய அருமையான காட்சி, இங்கே எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த திருத்தலத்திலே பிரதோஷ காலத்திலே தாழம்பூ மாலையை கட்டி இறைவனுக்கு சமர்ப்பிதம் செய்தால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குகின்றன என்ற ஒரு பெரிய செய்தியை நமக்கு தந்திருக்கிறார்கள். இன்னொரு மிக சிறப்பான செய்தி, எல்லோரும் இப்பொழுது பஞ்சமியிலே வராகி தேவியை வழிபாடு பண்ணி கொண்டிருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த திருத்தலத்தில் கூட ஒரு ஆதி வராகி கோவில் இருக்கிறது. இந்த ஆதி வராகி கோவிலானது ஆலயத்திற்கு சற்று அருகிலே இருக்கிறது. அது சுயம்பு ஆதி வராகி கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலிலே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களிலே ராகு காலத்திலே பூஜைகள் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக அருமையான இந்த திருத்தலத்திலே நாம் எம்பெருமானுடைய மிகச் சிறப்பு வாய்ந்த பேரருளை பெறுவதற்காக இந்த கும்பாபிஷேகம் இதோ அருமையான திருக்குட நீராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிற்சபேசா சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம். ஈசன் அடி போற்றி, அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயம் பிறப்பதற்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மிகச் சிறப்பாக, மிக அருமையாக, மிக அற்புதமாக இங்கே திருக்குட நீராட்டு விழாவை பாடலாம்.
கலசத்திலே மலர் மாலை
காவாய் கனகத்திரளே போற்றி.
எல்லாம் மேல வாத்தி
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிறப்பா எல்லா
மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்று
நம பார்வதி
மிகச் சிறப்பாக நம் நடராஜ பெருமான் உமாமகேஸ்வரர் நடராஜ பெருமானை தெரியாம மறைக்கிறீங்க விக்கிறவங்க எல்லாம். ஐயா தயவு செய்து
இருக்கிறது. தடம் கொண்டதோர் தாமரை பூங்குடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட என்று சொல்லக்கூடிய தேவார திருவரிகளை நாம் இப்போது பார்க்கிறோம். அப்படி அருமையாக குடம் கொண்டு அடியவர் பெருமக்கள், சிவாச்சாரிய பெருமக்கள் மிகச் சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் செய்த கோபுர கலசங்களுக்கு, தூபிகளுக்கு சந்தனங்களையும் குங்குமங்களையும் வைத்து எம்பெருமானை மலர் கொண்டு தூவி வழிபாடு செய்து எம்பெருமானே இந்த உலகமெல்லாம் இன்புற்று வாழ வேண்டும் என்று வணங்கி வாழ்த்திக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான தலம் மிகச் சிறப்பாக இங்கே ஹெலிகாப்டர் மூலமாக மேலே இருந்து வண்ண மலர்களை எல்லாம் தூவிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். மிக அற்புதமாக கோபுர கலசங்களுக்கெல்லாம் வஸ்திரங்களை சாத்தி கொண்டிருக்கிறார்கள். பட்டு சாத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இதோ எல்லோரும் மங்களமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சள் பட்டை சாத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மஞ்சளானது எல்லோருக்கும் மங்களங்களை தரக்கூடிய அருமையான ஒரு காட்சியை நாம் காண்கின்றோம். இந்த உலகமெல்லாம் நல்ல மழை பெய்து எல்லா வளங்களும் பெற்று சிறந்தோங்கி வாழ வேண்டும் என்ற மிகச்சிறந்த பிரார்த்தனையை இந்த தருணத்திலே நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எம்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்காக இதோ தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், தீப தரிசனம் பாப விமோசனம் என்று சொல்வார்களே, அப்படி கோபுரத்தை தரிசனம் செய்து கோடி புண்ணியத்தை சேர்த்தலாம். இந்த தீப தரிசனத்தை செய்து பாப விமோசனத்தை பெறக்கூடிய அருமையான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். எம்பெருமானுடைய திருவருளை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். மாணிக்கவாசகர் மிக அழகாக சொல்லுவார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவாய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யார் அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் ஒன்றும் விருப்பத்தை என்று சொல்வார். இங்கே ராஜகோபுரத்திலே தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்சி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொல்வார்களே, அப்படி மிகச்சிறப்பாக ராஜகோபுரத்திலே தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ மங்களநாத பெருமானுக்கு மிகச் சிறப்பாக அருள்பாலிக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு இதோ மிகச் சிறப்பாக தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி மிக அற்புதமாக இதோ மிகச் சிறப்பாக எம்பெருமானுக்கு சிவாச்சாரிய பெருமக்கள் தீப ஆராதனை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஈசனை வணங்குவோம், வாழ்த்துவோம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளை போற்றி பணியக்கூடிய அருமையான இந்த திருநாள் நல்ல நாள். எல்லோருக்குமாக மங்களம் சேர்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை பொன்னாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மிகச் சிறப்பாக கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு மாறாத நட்பு, கந்தாத வளமை, குன்றாத இளமை, கள்ளு பிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோயிலோடு துன்பமில்லாத வாழ்வு, எந்நாளும் எம்பெருமானுடைய திருவடியிலே தூய பக்தி என்று சொல்லக்கூடிய 16 பேர்களை மிகச் சிறப்பாக இந்த ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு விழாவை கண்டு தரிசித்த அத்தனை பெருமக்களுக்கும் எம்பிரானும் எம்பிராட்டியும் அள்ளி வழங்குவார்கள் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அத்தகைய மிகச் சிறப்பு வாய்ந்த திருக்குட நன்னீராட்டு விழா உலகத்தினுடைய முதல் சிவன் கோயிலாக நாம் இங்கே தரிசிக்கக்கூடிய மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ மங்களநாத பெருமானுடைய திருவிழா. இத்தகைய மிகச்சிறந்த அந்த திருவிழாவிலே எல்லோரும் இன்புற்று இருக்க, எல்லோரும் நலம் பெற, எல்லோருக்கும் நலம் பெருக இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவை நாம் கண்டு மகிழ்ந்தோம். எம்பெருமானுடைய பேரருள், எம்பெருமானுடைய திருவருள் எல்லோருக்கும் சகல நலன்களையும் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை எம்பெருமானுடைய திருவடி கமலங்களிலே வைக்கின்றோம். கோபுரத்தினுடைய மேலே கலசத்திலே, உச்சி கலசத்திலே மிகச் சிறப்பாக நடைபெற்ற இந்த அருமையான திருக்குட நன்னீராட்டு விழாவை தொடர்ந்து கருவறையிலுமாக இந்த கும்பாபிஷேகமானது நடைபெறக்கூடிய அருமையான காட்சியையும் நாம் கண்டு களித்து இன்புற்று எல்லோருமாக இன்பமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்போம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று எம்பெருமானை நாம் வாழ்த்தி எம்பெருமானுடைய திருவருளை எல்லோருமாக பெற்று சிறந்து ஓங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை வைப்போம். வசன மிகவேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாட்சர மதனாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை வீற்று அருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிகவாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே, இசை பயில் சடாட்சரம் அதனாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே என்று எம்பெருமானை வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றுவோம். இங்கே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தோறும், பௌர்ணமி தோறும், பிரதோஷம் தோறும் கிருத்திகை சதுர்த்தி நாட்களிலே சிறப்பான பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. சித்திரை மாதம் திருக்கல்யாண வைபவம், வைகாசி மாதத்திலே வசந்த உற்சவம், ஆனி மாதத்திலே 10 நாட்கள் மிகச் சிறப்பாக சிவ உற்சவம், ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம், மார்கழி மாதத்திலே திருவாதிரை திருவிழா, மாசி மாதத்திலே சிவராத்திரி ஆகியவை மிகச் சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த திருத்தலத்தை நாம் கண்டதும், இந்த திருத்தலத்திலே நடைபெற்ற கும்பாபிஷேகத்தை பார்த்ததும் நாம் செய்த மிகப்பெரிய பேராக இருக்கின்றது. எல்லாம் வல்ல உத்தரகோசமங்கையிலே அருள்பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ மங்களநாத சுவாமியினுடைய திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை கண்ட அத்தனை அன்பர்களுக்கும் சகல நலன்களும் பெற வேண்டும் என்று வணங்கி வாழ்த்தி இந்த திருநாள் எல்லோருக்குமாக மகிழ்வான நல்ல நாளாக அமைந்து நல்ல சிறந்த எதிர்காலம் இந்த பாரதத்திற்கும் உலகத்திற்கும் அமைய வேண்டும் என்று வணங்கி வாழ்த்தி எம்பெருமானை பாராட்டி எம்பெருமானுடைய திருவருளை வணங்குவோம், எம்பெருமானுடைய திருவருளை போற்றுவோம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.